Hello everyone, welcome level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக மிக முக்கியமான புதிய அறிவிப்புகளை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் நேற்று வெளியான நிலையில் 3 மாணவிகள் 500க்கு 499 மதிப்பெண்கள் பெற்று தமிழக அளவில் முதலிடம் பிடித்துள்ளனர். டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு நேற்று ஜாமீன் வழங்கப்பட்டுள்ளது. உச்சநீதிமன்ற இந்த தீர்ப்புக்கு தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் வரவேற்பு கொடுத்துள்ளார். பழனி முருகன் கோவிலில் கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் உண்டியல் காணிக்கையாக 2.25 கோடி கிடைத்துள்ளது. இது தவிர தங்கம் மற்றும் வெள்ளி நகைகள் ஏராளமாக கிடைத்துள்ளதாக பழனி தேவஸ்தானம் தெரிவித்துள்ளது. கோவை உக்கடம் ஆத்துப்பாலம் அருகே சாலை நெரிசலை குறைக்க ரூ. 481 கோடி செலவில் கட்டமைக்கப்பட்ட மேம்பால பணி இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. அடுத்த மாதம் இந்த பாலம் திறக்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நேற்று வெளியான 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் தேர்ச்சி பெறாத மாணவர்கள் இன்று முதல் மறுதேர்வுக்கு விண்ணப்பிக்கலாம் என்று பள்ளிக் கல்வித்துறை தெரிவித்துள்ளது. செல்ல பிராணிகளுக்கு ஆண்டுதோறும் உரிமம் பெற வேண்டும் என சென்னை மாநகராட்சி உத்தரவு பிறப்பித்துள்ளது. எப்படி உரிமம் பெறுவது என்பது குறித்த வழிகாட்டு நெறிமுறைகளையும் சென்னை மாநகராட்சி தற்போது வெளியிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. வடலூர் வள்ளலார் சத்தியஞான சபையில் அனைத்து அனுமதிகளும் பெற்ற பிறகே சர்வதேச மையம் கட்டப்படும் என தமிழக அரசு சென்னை உயர்நீதிமன்றத்தில் உறுதி தெரிவித்துள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் கோடை விழா மே 17ஆம் தேதி முதல் மலர் கண்காட்சியுடன் தொடங்குகிறது என்று கொடைக்கானல் பிரையண்ட் பூங்காவில் மே 17, 18 மற்றும் 19 ஆகிய தேதிகளில் மலர் கண்காட்சி நடைபெறும் என்றும் கூறப்பட்டுள்ளது. பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் மற்றும் விளையாட்டுப் போட்டிகள் இதில் அரங்கேறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இன்று முதல் அடுத்த 5 நாட்களுக்கு கனமழை பெய்யும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் நேற்று வெளியான நிலையில் 11ஆம் வகுப்பிற்கான மாணவர் சேர்க்கை மே 13ஆம் தேதி முதல் தொடங்கும் என பள்ளிக் கல்வித்துறை அறிவித்துள்ளது. 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு நேற்று வெளியான நிலையில் தற்காலிக மதிப்பெண் சான்றிதழ் வருகிற மே 13ஆம் தேதியிலிருந்து இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என்று பள்ளிக்கல்வித்துறை தெரிவித்துள்ளது. மே 12ஆம் தேதி கரூர் மாரியம்மன் கோவில் திருவிழா தொடங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அமராவதி கரையோரத்தில் பிளாஸ்டிக் கழிவுகளை வெளியேற்றவும் மாநகராட்சி தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் சென்னை உட்பட 27 மாவட்டங்களில் நிலத்தடி நீர்மட்டம் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு குறைந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் 23 வகையான நாய் இனங்களுக்கு விதிக்கப்பட்ட தடையை தமிழ்நாடு கால்நடை பராமரிப்பு மற்றும் பால்வளத்துறை மறுநாளே வாபஸ் பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. மறைந்த நடிகரும் தேமுதிக தலைவருமான கேப்டன் விஜயகாந்த் பத்மபூஷன் விருது அறிவிக்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. இதன்படி நேற்று நடைபெற்ற விருது வழங்கும் நிகழ்ச்சியில் விஜயகாந்த் சார்பில் கலந்து கொண்ட பிரேமலதா விஜயகாந்த் குடியரசுத் தலைவர் பத்மபூஷன் விருது வழங்கினார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆந்திராவில் ஊழல் மாஃபியா ஆட்சி நடத்தும் ஜெகனின் ஆட்டம் ஜூன் 4ஆம் தேதி காலமாகிவிடும் என பிரதமர் மோடி கருத்து. தமிழ்நாட்டில் நேற்று 10 இடங்களில் சதமடித்த வெயில். அதிகபட்சமாக பரமத்தி வேலூரில் 106.1 பாரன்ஹீட் என பதிவாகியுள்ளது. இரண்டாம் இடத்தில் ஈரோடு 105.8 என்ற பாரன்ஹீட் விகிதத்தில் பதிவானது குறிப்பிடத்தக்கது.
மாவட்ட தேர்தல் அதிகாரிகளுடன் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ இன்று நண்பகல் ஆலோசனை நடத்த உள்ளார். வாக்கு எண்ணிக்கைக்கான ஏற்பாடுகள் மற்றும் கண்காணிப்பு கேமரா பழுதாகியது பற்றி ஆலோசனை நடைபெறும் என தகவல் வெளியாகியுள்ளது. தென்னிந்தியர்கள் ஆப்பிரிக்கர்கள் போல இருப்பதாக சர்ச்சை பேச்சு எதிரொலி. கடும் எதிர்ப்பை தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியின் மூத்த நிர்வாகி பதவி ராஜினாமா. ஆந்திர மாநிலம் கோதாவரியில் விபத்து ஏற்பட்டு சாலையில் கவிழ்ந்த மினி லாரியில் சிதறி கிடந்த 7 கோடி ரூபாய் பணப்பெட்டி பறிமுதல் செய்து போலீசார் விசாரணை நடத்தி வருகிறது குறிப்பிடத்தக்கது. திருப்பதியில் சுவாமி தரிசனம் செய்தார் பாஜக தேசிய தலைவர் JP Nadda. வார இறுதி நாட்களை முன்னிட்டு தமிழக அரசு போக்குவரத்து கழகம் மூலம் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என விரைவு போக்குவரத்து கழக மேலாண்மை இயக்குநர் தெரிவித்துள்ளார். IPLஇல் இன்று நடைபெறும் 60வது லீக் ஆட்டத்தில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி மும்பை இந்தியன்ஸ் அணியை கொல்கத்தா மைதானத்தில் இரவு 7:30 மணிக்கு சந்திக்கிறது குறிப்பிடத்தக்கது.